வணக்கம் நண்பர்களே. ஸோ கொஞ்சம் ட்ராவல் இருந்ததுனால தான் என்னால் கொஷினையும் பார்க்க முடியல, வீடியோவும் பண்ண முடியல. ஸோ அந்த வேலையாக கொஷினை அனலைஸ் பண்ணி தான் இந்த காணொலி பண்ணுறேன். நிறைய பேர் வந்து குரூப்லேயும் பேசுனதை தான் கவனித்தேன். அது தமிழ் வந்து வழக்கம் போல் ரொம்ப ஈஸி தான், சரிங்களா? தமிழில் வந்து 50க்கு நீங்கள் 20 எடுத்தால் போதும். மேக்ஸிமம் வந்து ரீச் ஆகிட்டாலே தமிழுக்கு 50 20க்கு மேலே எடுத்தாலே உங்களுக்கு வந்து ஒரு 75% வந்து நீங்கள் நெக்ஸ்ட் லெவல் கண்டிப்பாக போகிறீங்கன்னு அர்த்தம். 50க்கு தமிழில் 20க்கு மேலே எடுத்தாலே, 20 20க்கு மேலே எடுத்தாலே நீங்கள் 75% உள்ளே போயிட்டீங்கன்னு அர்த்தம், ஓகேவா? அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பொது அறிவு. பொது அறிவு பார்த்திங்கன்னா எல்லாராலையும் ஈஸியாக அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. அதாவது ஓரளவு படிச்சிருந்தா கூட 20க்கு 10 to 15 வந்து எல்லாருமே எடுக்க முடிந்தது, சரிங்களா? பொது அறிவில் வந்து பார்த்திங்கன்னா 20க்கு 10 to 15 வந்து எல்லாருமே ரீச் பண்ணலாம். அந்த அளவு பொது அறிவு கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்தது. அப்புறம் வந்து ரியலாக இப்போ நடந்த கரண்ட் அஃபேர்ஸ் கூட கேட்டிருந்தாங்க. தொழில்முறை திறனை பொறுத்த வரைக்கும் அது வந்து பார்த்திங்கன்னா கஷ்டமாக தான் இருந்தது. ஸோ நல்லா இப்போ ஐஐடி புக்கவே கரைச்சி குடித்தவங்களாம் கூட ஒரு 15க்கு மேலே எடுக்கிறது ரொம்ப கஷ்டம்தான் தொழில்முறை திறனறி தேர்வில். ஏன்னா வந்து ஒரு டிப்ளமோ ஸ்டாண்டர்டில், இன்ஜினியரிங் ஸ்டாண்டர்டில் ஆட்டோமொபைல் படிக்கிறவங்க மட்டும்தான் அந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் அட்டன் பண்ண முடியும். அந்த மாதிரி வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம டிப்ளமோ லெவலில் ஆட்டோமொபைல் புக்கை வந்து ரெஃபர் பண்ணால் கூட நம்ம அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் பார்க்க முடிய போலக்கோ அந்த அளவு தொழில்முறை திறனறி தேர்வுக்கு வந்து கஷ்டமாக இருந்தது. ஸோ இந்த கஷ்டம் வந்து யாருக்கெல்லாம் இருக்குன்னா, எத்தனை பேர் எத்தனாயிரம் பேர் இன்றைக்கி எழுதுனாங்களோ, ஒரு 10,000 பேரோ 12,000 பேரோ எத்தனை பேர் எழுதுவாங்களோ அத்தனை பேருக்கும் இதே கஷ்டம்தான். ஸோ இந்த கஷ்டம் வந்து உங்கள் ஒரு ஆளுக்கு மட்டும் கிடையாது, சரிங்களா? அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கட் ஆஃப் எவ்வளோ வரும் அப்படிங்கிறத வந்து நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருப்பாங்கன்னு ஒரு செய்தித்தாளில் வந்துடும். இன்றைக்கி தேர்வு வந்து இத்தனாயிரம் பேர் எழுதியிருக்காங்கன்னு வந்துருச்சுனாலே நான் உங்களுக்கு வந்து யாரெல்லாம் உள்ளே போயிடுவா அப்படிங்கிறத கணிச்சு சொல்லிட முடியும். அஃபீஷியல் ஆன்சர் கீ வந்து பார்த்திங்கன்னா 2-3 நாட்களே நமக்கு ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அஃபீஷியல் ஆன்சர் கீ 2-3 நாட்களே ரிலீஸ் பண்ணிடுவாங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி தமிழில் 50க்கு 20க்கு மேலே எடுத்துட்டாலே நான் 75% உள்ளே போயிடலாம். பொது அறிவில் வந்து ரொம்ப ஈஸியாக தான் கேட்டிருந்தாங்க. பொது அறிவு ஈஸியாக தான் இருந்தது. 20க்கு 10 to 15 ஓரளவு படிச்சிருந்தாலே எடுக்கலாம், சரிங்களா? அது வந்து ஒரு நல்ல ஸ்கோர் தான். 20க்கு ஒரு 10 to 15க்குள்ளே எடுத்திருந்தீங்கனாலே உங்களுக்கு நல்ல ஸ்கோர் தான். ஸோ இதில் வந்து ஒரு ஆவரேஜாக 20க்கு ஒரு 13ன்னு வச்சுக்கலாம். தொழில்முறை திறன் தேர்வில் ஒரு 10 கூட வச்சுக்கலாம், 30 10. அப்போ என்னுடைய கணிப்பின்படி நீங்கள் 50க்கு ஒரு 20க்கு மேலே எடுத்துட்டாலே ஓரளவு செய்முறை தேர்வுக்கு போயிடலாங்க. 50க்கு 20க்கு மேலே எடுத்துட்டாலே முன்னப்பட ஆகலாம், ஒரு 15 கூட வரலாம், 18 கூட ஆகலாம். ஆனால் அது வந்து எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்கன்னு பொறுத்து தான் அது மாறுபடும். என்னங்க இவ்வளோ கம்மியாகவா கட் ஆஃப் வரப்போகுது அப்படின்னு கேட்பீங்க. ஆமாங்க, ஏன்னா டிரைவர் கம் கண்டக்டர் வந்து அந்த அளவு காம்படிஷன் கிடையாது. 2 லைசன்ஸ் உள்ளவங்க காம்படிஷன் ரொம்ப ரொம்ப கம்மி. அது இந்த ஆண்டு தான் இப்படி இருக்கும். இனிமேல் எடுத்தாங்கன்னா டிரைவர் தனியாக கண்டக்டர் தனியாக எடுக்க போகிறாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா காம்படிஷன் ஹை ஆயிரும். ஸோ இப்படி ஈஸியாக காம்படிஷன் ரொம்ப லெஸ்ஸாக இருக்குல்ல, இவ்வளோ கஷ்டமாக கேட்டிருக்காங்களே. ஸோ என்னுடைய ஒரு அனலைஸ்க்கு சொல்லிடுறேன். இந்த தொழில்முறை திறனறி தேர்வு கொஸ்டின் வந்து ஒரு கேண்டிடேட், ஒரு ஸ்டூடெண்ட் கூட சொன்னாங்க, நான் டிப்ளமோ படித்து இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன், என்னால் கூட இதை அட்டன் பண்ண முடியல அப்படி மாதிரி ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா அந்த அளவு இது கஷ்டமாக தான் இருந்தது. அது தொழில்முறை திறனறி தேர்வு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நார்மலாக ஒரு ஹெவி லைசன்ஸ் எடுக்கிறீங்க, உங்ககிட்ட அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க? அது பாதுகாப்பு விதிகள், டிரைவருக்கான அந்த பாதுகாப்பு விதிகள், வாகனத்தை பராமரிக்கிறதா, வாகனம் பழுது பார்க்குறது கூட அதுக்குன்னு மெக்கானிக் இருக்காங்க. அப்போ வாகனத்தை பராமரிக்கிறது பேசிக் மெயின்டெனன்ஸு. அப்புறம் வந்து டிராஃபிக் ரூல்ஸ் தெரியுதா, டிராஃபிக் சைன்ஸு தெரியுதா, ஓட்டுநர் வந்து எப்படி செயல்படணும், அது ஃபஸ்ட் எய்ட் தெரிஞ்சு வச்சுருக்காங்களா? ஸோ இதுதான் வந்து இங்கே லைசன்ஸ் எடுக்கும் போதே நம்ம அவங்க வந்து நம்மக்கிட்ட எதிர்பார்க்குறது. ஆனால் ஒரு 10ஆம் வகுப்பு வரைக்கும் படித்த டிரைவர்கிட்ட இந்த இன்ஜினியரிங் கேண்டிடேட்ஸ்க்கு வர மாதிரி கேள்வி கேட்டால் அவங்களாம் எப்படி பண்ணுவாங்க? அதாவது இப்போ பஸ்ஸே ஓட்டுறாங்க, அந்த டிரைவராக வந்து என்ஜின் வேலையை இறங்கி பார்க்க போகிறாரு, அவருக்கு வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா டயர் பஞ்சர் ஆயிருக்கா, இந்த மாதிரி ஒரு பேசிக் ஒரு பராமரிப்பு வேலைகள் தானே தெரியும். இன்ஜின் சம்மந்தமாக அவர் வேலை பார்க்க போகிறது கிடையாது. ஆனால் இங்கே கேட்கிட்ட ஃபுல்லாமே ஒரு 10ஆம் வரைக்கும் படித்த ஒரு டிரைவர் வேலைக்கு தகுதியானவர்கிட்ட வந்து ஸோ இவ்வளோ இன்ஜின் சம்மந்தமாக ஒரு இன்டீரியராக ஒரு ஆட்டோமொபைல் சம்மந்தமாக கேட்டிருந்தாங்கன்னா அவங்க வந்து பதில் அளிப்பதற்கு ரொம்ப ஒரு கடினம் தான். ஏன்னா ஐஆர்டி படித்த ஸ்டூடெண்ட்னாலே இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் பதில் அளிக்க திணறுவாங்க. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி தான் அவங்க அண்ணா யூனிவர்சிட்டி தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸோ ஒரு டிப்ளமோ படித்த ஆட்டோமொபைல் படித்தவங்க பண்ணுறதுனா அவங்க ஈஸியாக பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வெறும் கல்வித்தரம் வந்து 10ஆம் வரைக்கும் தான் வச்சது. அவங்க 10ஆம் வரைக்கும் படிச்சிருக்காங்கன்னு ஒருத்தர் வச்சுக்கோங்களேன், அவங்க யாராச்சும் இந்த இன்ஜினியரிங் சம்மந்தம் எங்கேயாவது படிச்சிருப்பாங்களா சயின்ஸில்? இல்லை 10ஆம் வகுப்பு தரத்தில் ஏதாவது இருக்கா? அப்போ அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு தகுந்த மாதிரி தானே கொஸ்டின் எடுத்துருக்கணும். இதுவே ஒரு ஆதங்கமான ஒரு இதுதாங்க. இப்போ ஒரு டிரைவருக்கு 10ஆம் வகுப்பு குவாலிஃபிகேஷன் சொல்லிட்டாங்க, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து கல்வி ஓட்டுநர் கல்வி தெரிஞ்சால் போதாதான் என்ன? ஸோ இன்டீரியாக வந்து அவருக்கு வந்து அது வந்து தெரிஞ்சிருக்கு இல்லை. இப்போ வண்டியே எதுவும் பிரச்சனை, இன்ஜின் பிரச்சனைனா என்ன, தனி ஒர்க் ஷாப் தான் போகுது, அங்கே உள்ள மெக்கானிக் தான் பார்க்குறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப வந்து ஒரு காம்ப்ளெக்ஸான கொஸ்டின்ஸாக. ஸோ அதனால வந்து நமக்கு மட்டும்தான் இந்த கஷ்டம் அப்படிலாம் வந்து நினைக்காதீங்க. எக்ஸாம் எழுதுகிற எல்லாருக்குமே இந்த கஷ்டம் இருக்குது, சரிங்களா? ஸோ இது வந்து உங்களுடைய ஆதங்கம் தெரியுது. அதனால் எல்லாருக்குமே இதை பிரச்சனைனால வந்து கட் ஆஃப் கம்மியாக இருக்கும். அது ஓரளவு நீங்கள் வந்து அதாவது 50க்கு வந்து ஒரு 20க்கு மேலே எடுத்திருந்தா கூட நீங்கள் செய்முறை தேர்வுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செய்முறை தேர்வுக்கு வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து அப்ளிகேண்டே நமக்கு ஒரு குளறுபடியாக இருக்குது. 22,000 பேரா, வெறும் 12,000 பேரா, இல்லை 10,000 பேரா அப்படிங்கிற குளறுபடி இருக்குது. அது வந்து நாளைக்கு பத்திரிகையில் செய்தியில் வெளியாகும். ஆனால் வந்து தொழில்முறை தேர்வு கொஞ்சம் கடினம் தான். அப்பார்ட் ஃப்ரம் that வந்து பார்த்திங்கன்னா தமிழ் ஜிகேலாம் ஈஸியாக தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து யாரும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஸோ நம்ம மட்டும் தான் கஷ்டமாக எழுதியிருக்கோன்ட்டு ஒட்டுமொத்த மாணவர்களுமே அப்படி தான் எழுதியிருக்காங்க. ஸோ உங்களுடைய ஸ்கோர் எவ்வளோ வரும், எவ்வளோ தூரம் பண்ணியிருக்கீங்க? நான் அஃபிஷியல் ஆன்சர் கீ வந்து என்னென்னா, நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் வச்சு தான் நம்ம ரெடி பண்ணணும். அஃபிஷியல் ஆன்சர் கீ போட்டோம்னா இதை அக்யூரேட்டாக அப்படிங்கிற நமக்கே கொஞ்சம் புலப்பட மாட்டேங்குது. அதனால் வந்து ரெடி பண்ணிட்டு நானும் ஆன்சர் கீ ரெடி பண்ணி ப்ரொவைட் பண்ணுறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி அட்டன் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்டில் தெரிவிங்க. யாரும் கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1:3 அடிப்படையில் எடுத்தாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து எல்லாருமே வந்து அப்ளை ஓரளவு தமிழில் எலிஜிபிலிட்டி ஆனவங்க எல்லாருமே வந்து நெக்ஸ்ட் லெவலில் போயிருவீங்க செய்முறை தேர்வுக்கு. அதனால் வருத்தப்பட வேண்டாம். இது வந்து இந்த டஃப்னஸ் வந்து எல்லாருக்கும் தான் இருந்தது. அதனால் கவலைப்பட வேண்டாம். அடுத்தடுத்த தகவலுக்காக தொடர்ந்து வந்து இணைந்திருங்கள். நம்ம வந்து நான் எனக்கு தெரிஞ்ச தகவல் படி வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் இறுதிக்குள்ளே நமக்கு செலெக்ஷன் லிஸ்ட் போட்டுருவாங்க. அடுத்து நெக்ஸ்ட் லெவல் யார் யார் போகிறா அப்படிங்கிறது இன்னும் ஒரு வாரத்துலேயே நமக்கு வந்து ஆன்சர் கீ வந்து அஃபிஷியல் ஆன்சர் கீ வந்துடும். அதையும் பார்த்து செக் பண்ணிட்டு இருங்க. ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம்.